You can now donate to the Ministry of Finance Disaster Relief Fund via GovPay.
இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கையில உங்களை பார்த்துட்டு போக வந்த இந்த சந்தர்ப்பத்தில் உங்களோட அந்த
காலையில் என்ன சாப்பிட்டீங்க? இது பகல் சாப்பாடு சாப்பிடலையா? அப்படியா? ஆ ஆ சாப்பாடுலாம் கிடைக்குதா?
சார், கொஞ்சம் கண் முன்னாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காட்சிகளை உங்களுக்கு நன்றாக தெரியும். நாங்கள் எங்கே இருக்கோம்.
உங்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிவதற்காக வந்திருக்காரு. இப்போ சிலர் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இப்போ உங்களோட பிரச்சனைகள் என்ன, இப்போ நிலைமை?
நிலைமை வந்து நாங்கள் யாருமே எதிர்பாரா விதமாக இன்றைக்கி நாடு முழு நாடுமே இந்த துன்பத்துக்குள்ள துன்பத்துக்கு உள்ளாகிய நிலைமை காணப்படுகிறது. இன்றைக்கு வடக்கா இருக்கலாம், கிழக்கா இருக்கலாம், தெற்கா இருக்கலாம், மேற்கா இருக்கலாம், மலையகமாக இருக்கலாம், முழு நாடுமே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்நேரத்திலே எங்களுடைய உறவுகள், மலையத்தில் உள்ள உறவுகள் பெரிதும் பாதிப்பட்டு பாதிப்படைந்திருக்கிறார்கள். இன்னும் இன்னும் அவருடைய உயிரிழப்புகள் சரியான விவரம் தெரியவில்லை. சில தோட்டங்களுக்கு, சில பகுதிகளுக்கான பாதை இன்னும் சீர் செய்யப்படவில்லை. பாதைகள் இல்லை, அழிந்து போயிருக்கின்றது முற்றாக. எனவே தொடர்பு இல்லாமல் இருக்கிறார்கள். நீர் வசதியோ மின்சார வசதியோ அனைத்து எந்த தொலைபேசி அழைப்பு இணைப்போ எதுவும் இன்றி மக்கள் தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய அரசாங்கம் என்ற வகை வகையிலே ஜனாதிபதியினுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழே, அவருடைய நேரடி கண்காணிப்பு கீழே இப்போ மீட்பு பணிகளும் அதே போல மக்களுக்கான விநியோகங்களும் மக்களுக்கான அத்தியாவசிய பொருட்களும் விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. எனவே பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற வகையிலே நாங்கள் மக்களை அரவணைத்துக் கொண்டு மக்களை இந்த வாழ்க்கையிலிருந்து மீண்டெழுவதற்கு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே நிச்சயமாக குறுகிய காலத்திலே நாங்கள் மீண்டெழுந்து நல்ல ஒரு இதை விட நல்ல ஒரு வாழ்க்கையை மக்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். எனவே எங்களுக்கு அந்த தைரியம் இருக்கிறது, அந்த மன உறுதியோடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே மலையக மக்களுடைய பிரச்சனைகள், அவருடைய காணி பிரச்சனை, அதாவது உங்களுக்கு தெரியும் மலையக பிரச்சனை அதிகமாக மண் சரிவு. எனவே நாங்கள் கட்டிட ஆராய்ச்சி நிலையத்தினுடைய அறிக்கையின் பிரகாரம் எதிர்காலத்தில் அந்த மக்களுக்கு மீண்டும் ஒரு மண் சரிவுக்கு அவர்கள் உட்படாமல் அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு வீட்டை கட்டி கொடுப்பதற்கான விசேட வேலை திட்டத்தின் மூலமாக நாங்கள் பல செயல்பாடுகளை செய்ய இருக்கிறோம். எனவே இன்று நான் இந்த பாதுகாப்பு மையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிற மக்களை பார்வையிட வந்து அவருடைய குறை நிறைகளை கேட்டறிந்தோம். அதே போல அரசாங்கம் பக்கம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா விடயங்களும் நாங்கள் செய்து வருகிறோம். அதே போல நிறைய அரசு சார்பற்ற நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் அவர்களுக்கு அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அரசாங்கம் என்ற வகையிலே அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அது மட்டுமல்லாது அரசாங்கத்தினுடைய எல்லா உதவிகளும் தற்பொழுது உங்களுக்கு தெரியும். அஹ், வீடுகளை, அதாவது வெள் அஹ், பாதிக்கப்பட்ட வீடுகளை துப்புரவு செய்து மீண்டும் அந்த வீடுகளை குடியேறுவதற்காக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அதே போல பாடசாலை மாணவர்கள் பாடசாலை செல்வதற்கான உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இன்னும் இன்னும் அரசாங்கத்தில் எவ்வளவு செய்ய எவ்வளவு உதவிகளை செய்து அந்த மக்களை இயல்பு வாழ்க்கை வாழ்க்கைக்கு நாங்கள் அஹ், திருப்ப முடியுமோ அந்த அளவுக்கான உதவிகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்று உலக நாடுகள் உதவி செய்கின்றார்கள். அதே போல புலம்பெயர்ந்த இலங்கையர்கள் உ- உதவி செய்கின்றார்கள். எனவே இந்த உதவிகள் எல்லாம் அஹ், சரியான முறையிலே மக்களுக்கு சென்றடையும். எனவே நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வது, அஹ், உலகத்தில் உள்ள உம், பொது அமைப்புகள், அதே போல அஹ், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், நீங்கள் அனைவரும் உங்களுடைய உதவிகளை சரியான முறையில் இந்த மக்களுக்கு சென்றடைய வேண்டும். அதனாக எங்களுடைய அமைச்சர், அதாவது விசேடமாக மலையக மக்களுக்கு செய்கின்ற உதவிகள், எங்களுடைய தகவல் இருக்கிறது, சரியான முறையில் எங்களுடைய அமைச்சினூடாக இணைந்து சரியான மக்களுக்கு சரியான முறையிலே சென்றடைவதற்கு நீங்கள் எங்களுடன் ஒத்துழைத்து அந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே சந்தர்ப்பத்தை அஹ், செய்தியாக நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த சந்தர்ப்பத்தை நன்றாக புரிஞ்சுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இராணுவமோ யாரும் செல்வதற்கு பாதைகள் இல்லை, சரியா? மக்களிடம் வந்து செய்தி வருவதற்கு ரொம்ப, ஏன்னா ஃபோன் வசதி இல்லை. எனவே மீட்பு பணி கால தாமதா தாமதமாக இருந்தாலும் கூட முழுமையான மக்களை மீட்டதுக்கு நாங்கள் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே சில இடங்களுக்கு செல்வதற்கு இன்னுமே வந்து எங்களுக்கு வந்து சில தடைகள் இருக்கு. எனவே நாங்கள் பாதைகளை சீர் செய்வதற்கு இன்னைக்கு அஹ், தொன் அஹ், தன்னார்வ தன்னார்வமாக இன்று கா இன்றைக்கு அஹ், களுத்துறை, அஹ், ரத்தினபுரி, கே- அஹ், காலி போன்ற பிரதேசங்களிலிருந்து இன்று தன்னார்வான இளைஞர் யுவதிகள் வந்து மீள் கட்டுமணி அஹ், க- மீளை மீள் குடியமர்த்துவதற்காக, அந்த சீர் செய்வதற்காக இன்னைக்கு தன்னார்வமாக செய்துபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
களுத்துறை, காலி.
எனவே நாங்கள் கூறுகிறோம், மிக விரைவிலே அந்த மக்களுடைய அஹ், வாழ்க்கையை நாங்கள் இயல்பு வாழ்க்கைக்கு அரசாங்கம் மாத்திரமல்ல, பொதுமக்கள் உதவியுடன், இளைஞர் யுவதிகளின் உதவி உதவிகளுடன் அந்த மக்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை நாங்கள் மிக விரைவிலே பெற்றுக் கொடுப்போம் என்ற அந்த உறுதியினை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.